அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு நாம ஒரு சின்ன தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வார்த்தை 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஒருவன் நான் பவுலைச் சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பொல்லோவைச் சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி அங்கே அப்போஸ்தலன் பவுல் விதமாக கொரிந்து சபையாருக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இங்க வந்து ஒரு பிரிவினை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான் அவரை சேர்ந்தவர், நீங்க இவரை சேர்ந்தவர், ஆமா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த கொரிந்து சபையாருக்குள்ள ஒரு பிரிவினை இருக்கிறத பார்க்கிறோம். இப்பவும் இந்த நவீன காலத்திலையும் இந்த ஆவிக்குரிய காலம் அப்படின்னு சொல்லி கடைசி காலம் அப்படிலாம் சொல்லி நம்ம பேசுற மாதிரி இந்த காலத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. சபையில இருக்கு, குடும்பத்துல இருக்கு, கிராமத்துல இருக்கு, பட்டணத்துல இருக்கு, தெருவுல இருக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்குள்ள இருக்கு. இப்படி பலவிதமான காரியங்கள், இந்த பிரிவினைகள் இதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ அதனாலதான் அப்போஸ்தலன் பவுல் அங்க அப்படி சொல்றாரு, அப்படியெல்லாம் நீங்க சொல்லுகிறபடினால் நீங்கள் வந்து மாம்சத்துக்குரியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க வந்து ஆவிக்குரியவங்க இல்லை, அதுதான் அர்த்தம் அதுக்கு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் ஆவிக்குரியவங்க? நம்ம இன்னைக்கு அநேகர் ஆலயத்துக்கு போறவங்க, கூட்டங்களுக்கு போறவங்க, ஜபத்துக்கு போறவங்க, இன்னைக்கு நாம ஆவிக்குரியவங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்படிப்பட்டதான எண்ணங்கள், சிந்தனைகள், பிரிவினைகள், இப்படிப்பட்டதான காரியங்கள் எல்லாம் நமக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள, நாம இருக்கிற இடத்துல, நம்ம சபையில, நம்ம ஊழியங்கள்ல, நம்ம சமுதாயத்துல, அதாவது நம்ம எவ்வளோ பேர் நம்ம மக்கள் வாழ்ந்து வருகிறோம், நம்ம வாழுகிற பகுதியில இவ்விதமாகலாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் கண்கூடாக. அப்படிப்பட்ட கிரியைகள் நமக்குள்ள இருக்கு. ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சுன்னு சொல்றவங்களுக்குள்ள கூட இப்படிப்பட்ட பிரிவினைகள் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அருமையானவர்களே, அப்போ அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு பிரிவினை, ஒரு குழப்பம் நமக்குள்ள இருக்குமானால் நாம நிச்சயமா ஆவிக்குரியவங்களா இருக்க முடியாது. அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அதனால வேறுபாடும் வேண்டாம், பாகுபாடும் வேண்டாம். புரியுதுங்களா உங்களுக்கு? கோஷ்டி பூசலும் வேண்டாம், கோஷ்டி மோதலும் வேண்டாம். அது சொந்தமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற ஸ்தலங்களா இருக்கட்டும், திருச்சபையா நம்ம செல்லுகிற திருச்சபையா இருக்கட்டும், ஊழியங்களா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். அப்ப இப்படிப்பட்ட கிரியைகள் நம்மை விட்டு ஒழிக்கப்பட வேண்டும். நான் சொல்றேன், இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க அனைவருமே எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்றேன்.
நீங்க நம்ப மாட்டீங்களோ? ஏத்துக்கிட மாட்டீங்களோ? சந்தேகமா இருக்கோ? கிறிஸ்துக்குள்ள நாம எல்லாம் சொந்தக்காரங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார் மட்டத்துல. ஒருவேளை நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, நாம கிறிஸ்துக்குள்ள நம்ம எல்லாருமே உறவினர்கள், அதாவது சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றேன், சொல்ல வாரேன். அதனால அருமையானவர்களே, அப்படிப்பட்ட பிரிவினைகள், காழ்ப்புணர்ச்சிகள், அதாவது தீவினையான காரியங்கள், இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடணும். ஏன்னா ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 2:15 நம்ம பார்க்கிறோம். நீங்க அப்படிப்பட்ட ஒரு நிதானிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள வந்திருக்கா? யோசித்து பார்த்தீங்களா? நம்ம மாறி இருக்கிறோமா? மாற்றப்பட்டிருக்கிறோமா? ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்ல. புதிய மனுஷனா மாறி இருக்கிறோமா? அன்னைக்கு புதிய மனுஷியா மாறி இருக்கிறீங்களா? குடும்பத்துல மாற்றம் இருக்கா? நீங்க வாழ்ற பகுதியில மாற்றம் இருக்கா? அருமையானவர்களே, அதுல நம்ம தெளிவா நம்ம இருப்போம். ஆண்டவருக்குள்ள சரியா இருப்போம். எல்லாரையும் நேசிப்போம். எல்லாரோடும் ஐக்கியமா இருப்போம். கர்த்தர் பெரிதான ஆசீர்வாதங்களை பரத்திலிருந்து நமக்கு கட்டளை இடுவார். God bless you. Amen.